இப்போ பார்த்தோம்னாக்கா வாரன் ஹேஸ்டிங்ஸ் 1772 1785. இப்போ வந்து இவர் வந்து இந்த பக்சார் போரில் இந்த மாதிரி பிலாசி போர்லலாம் வந்து இவருடைய பங்களிப்பு இருந்தது. ஸோ அடுத்து பார்த்தோம்னாக்கா ராபர்ட் கிளைவால் இவர் கொண்டு வந்ததில் வந்து வாரன் ஹேஸ்டிங்கோட முதல் சீர்திருத்தம் என்னன்னு பார்த்தா, அவர் வந்து பதவியில் வந்து அமர்த்தப்படும் பொழுது, அவர் பணியில் சேரும்போது அப்போ வந்து வங்காளத்தில் வந்து ஒரு பெரிய நிதி நிலைமைகள், அதாவது ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட நிதி நிலைமைகள் மிகவும் மோசமாக இருந்தது. அது வந்து ஏன்னு கேட்டிங்கனாக்கா அவங்க வந்து தொடர்ந்து அடுத்தடுத்து போர்கள் நடத்தினதுனால அவங்களுடைய ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட பொருளாதார நிலை வந்து ரொம்பவும் பின்தங்கியதாக அமைந்தது. அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சங்கள், அந்த போரினால் ஏற்பட்ட பஞ்சங்கள், அது வந்து மழை இல்லாததுனாலையும் விவசாயம் சரியானபடி இல்லாதனாலையும் அப்போ ஏற்பட்ட ஒரு பெரிய பஞ்சங்கள் இந்த பிரிட்டிஷோட நிதி நிலைமைக்கு ரொம்ப மிகவும் பாதிப்பான ஒரு நிலையில் இருந்தது. அதோடு மட்டும் இல்லாமல் ஆங்கிலேயர்கள், அதாவது பிரிட்டிஷ் கம்பெனியர் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியர்ஸ் வந்து தங்களுடைய சுய லாபத்துக்காக நிறைய மக்கள் வந்து ஊழல் வழியாகவும் நிறைய லஞ்சங்கள் அது வழியாகவும் நிறைய மக்களை வந்து ரொம்ப துன்புறுத்தினார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் தங்கள் வந்து ஒரு பினாமி பேரில் நிறைய சொந்தமாக வியாபாரம் செய்தார்கள். இதனாலேயும் வந்து பிரிட்டிஷோட, அதாவது ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட நிறைய நிதி சிக்கல்கள் ஏற்பட்டது. ஸோ இவர் வந்து பதவிக்கு வரும் பொழுது ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட நிதி நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. அதனால் உடனடியாக அவர் பல சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தோம்னாக்கா இரட்டை ஆட்சி முறையை ஒழித்தல். இப்போ ராபர்ட் கிளைவால் 1765 வங்காளத்தில் நடைமுறையில் இருந்த இரட்டை ஆட்சி முறைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இது என்ன இரட்டை ஆட்சி முறை அப்படின்னாக்கா, இது வந்து சுதேச அரசர்களோட ராபர்ட் கிளைவ் வந்து ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார். அதாவது அதிகாரங்கள் எல்லாம் வந்து ஆங்கிலேயரிடத்தும் பொறுப்புகள் மட்டும் அந்த அரசர்களிடத்தும் இருந்தது. ஸோ அதிகாரம் யார், அந்த சுதேச அரசர் அந்த நாட்டினுடைய யார் கூட உடன்படிக்கை வச்சுக்கலாம், யாரோட சேரலாம், பிரெஞ்சோட சேர்றது, இதெல்லாம் எல்லா முடிவுகளும் அதிகாரம் வந்து ஆங்கிலேயரிடத்திலும் நிர்வாக பொறுப்புகள் எல்லாமே அந்தந்த சுதேச அரசர்களிடமும் இருந்தது. இது இரட்டை ஆட்சி முறை. இது வந்து 1765 ராபர்ட் கிளைவால் கொண்டு வரப்பட்டது. இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். ஓகேங்களா? அதாவது பொறுப்பையும் இவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதாவது இந்த வரி வசூல் பண்ணுறது, நிர்வாக பொறுப்பு, இது எல்லாத்தையுமே வந்து வாரன் ஹேஸ்டிங்ஸ் வந்ததுக்கப்புறம் அந்த இரட்டை ஆட்சி முறை வந்து முற்றுப்புள்ளி வைத்தது, அதாவது ஒழிக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் நேரடி வசூலில் ஈடுபட்டது. இப்போ உங்களுக்கு வந்து நிறைய நிதி நிலைமைகள் வந்து மிகவும் மோசமாக இருந்தது. அதோடு மட்டும் இல்லாமல் அதன் காரணமாக கிழக்கிந்திய கம்பெனி வந்து நேரடியாக இந்தியாவில் வந்து அவர்கள் ஆட்சி செய்த பகுதிகளில் நேரடியாக வரி வசூலுக்கு ஈடுபட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வணிக குழுவின் நிதி நிலைமையை சரி செய்ய நவாபிற்கு வழங்கி வந்த 32 லட்சம் ரூபாய் நிதியை பாதியாக குறைத்தது. ஓகேங்களா? அப்போது அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த 32 லட்சம் ரூபாய் நிதியை வந்து 16 லட்சமாக, அதாவது அயோத்தி நவாப் உங்களுக்கெல்லாம் வந்து பாதியாக குறைத்தது. அடுத்து பார்த்தோம்னாக்கா முகலாய பேரரசர் ஷா ஆலம்க்கு வழங்கி வந்த 26 லட்சம் ரூபாய் ஆண்டு ஓய்வூதியத்தை நிறுத்தியது. ஏன்னு கேட்டாக்கா இப்போ ஷா ஆலம் வந்து மராட்டியர்களோடு சேர்ந்து ஆங்கிலேயருக்கு எதிராக பல சூழ்ச்சிகள் செய்வதாக அவங்க வந்து கருதினார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் அவர் டெல்லியில் திரும்பவும் போய் அமர்ந்ததுனால எங்கே அவரால் நமக்கு வந்து பின்னாடி பிரச்சனை வருமோ முகலாய பேரரசர் ஷா ஆலமால அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் அவர் மேலே வைத்து இந்த வருஷத்துக்கு வழங்கிட்டு இருந்த ஓய்வூதியத்தை நிப்பாட்டிட்டாங்க. ஓகேங்களா. அடுத்து அதே மாதிரி ஷா ஆலமிடம் இருந்த அலகாபாத் போரா மாவட்டங்களை பறித்து அயோத்தி நவாபிற்கு 50 லட்சம் ரூபாய்க்கு விற்றுவிட்டார். இந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்ன பண்ணாருனாக்கா ஷா ஆலமோடைய ஓய்வூதியத்தை நிறுத்தினது மட்டும் இல்லாமல் இந்த அலகாபாத் போரா மாவட்டங்களில் அந்த ஷா ஆலம்கிட்டேருந்து முகலாயர்கிட்டேருந்து வாங்கி அதை அயோத்தி நவாபுக்கு 50 லட்சம் ரூபாய்க்கு வித்துட்டார். ஓகேங்களா. இது வந்து அவர் வந்து உடனடியாக கொண்ட சீர்திருத்தங்கள். அடுத்து வந்து இந்த வரி வசூலுக்கு எப்படி எப்படிலாம் அவர் வந்து எந்தெந்த ஸ்டெப்ஸில் நில குத்தகை சட்டம் இதெல்லாம் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா. அடுத்து பார்த்தோம்னாக்கா ஹேஸ்டிங்ஸோட வருவாய் சீர்திருத்தங்கள். ஓகேங்களா. நில குத்தகை திட்டம். இது வந்து நிலத்தை வந்து அதிக அளவுக்கு யார் ஏலம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குற ஒரு திட்டம், அதாவது குத்தகை திட்டமாக இவர் வந்து கொண்டு வந்தார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் கலெக்டர்கள் நியமிக்கப்பட்டனர். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 1772 ஆண்டு 5 ஆண்டுகளுக்கு நில குத்தகை திட்டம் உருவாக்கப்பட்டது. ஏலதாரர்களுக்கு நிலத்தில் எந்தவித உரிமையும் கிடையாது. ஓகேங்களா. இது என்னன்னு பார்த்தோம்னாக்கா அதாவது நிலத்தின் மதிப்பிற்கு ஏற்ப அப்போ வந்து இந்தியாவில் வந்து வரி வசூல் செய்கிறதுக்கு பதிலாக அவங்க வந்து இந்த நிலத்தின் மதிப்பிற்கு ஏற்ப 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை யார் வந்து அதிகமாக வந்து அந்த நிலத்தை குத்தகைக்கு ஏலத்துக்கு எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த நிலம் வந்து குத்தகைக்காக வழங்கப்பட்டது. நில குத்தகை திட்டம் உருவாக்கப்பட்டது. அடுத்து பார்த்தோம்னாக்கா அந்த ஏலதாரர்களுக்கு நிலத்திற்கு எந்த உரிமையும் கிடையாது. அது வந்து அரசாங்கத்தை சேர்ந்தது தான். அது வந்து அனுபவிக்க மட்டும்தான் அதனுடைய உரிமை. அது உரிமைனாக்கா வரி வசூல் மட்டும்தான் அவங்கள சார்ந்ததாக அமைஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 1773 வரி வசூலிக்கும் முறையில் சிறு மாறுதல்களை செய்தார். சொந்த வியாபாரம் செய்து வந்த ஆங்கில அதிகாரிகளை நீக்கிவிட்டு வரி வசூல் செய்ய திவான்களை நியமித்தார். ஓகேங்களா. இப்போ பார்த்தோம்னா ஏற்கனவே வந்து இந்த பிரிட்டிஷ்காரங்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரங்க வந்து தங்களுடைய சொந்த லாப நோக்கத்திற்காக நிறைய இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க தனியாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் இல்லாமல் அவங்க தனியாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு ஒரு பெரிய சுமையாகவும் அடுத்து ஒரு பிரச்சனையாகவும் இருந்துட்டு இருந்தது. அந்த ஆங்கில அதிகாரிகளை நீக்கிவிட்டு வரி வசூல் செய்ய திவான் முறையை அவர் வந்து அறிமுகப்படுத்தினார். ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா திவான்களை மேற்பார்வையிட மாநில மன்றங்கள் அமைத்தார். இந்த திவான்களை வந்து அவங்களுடைய பணிகளை வந்து எப்படி இருக்கிறது அதுமாதிரி அதிகாரிகளை பார்வையிட அதே மாதிரி ஒரு மன்றங்களை அமைத்தார். ஓகேங்களா. அதை வந்து எங்கே அமைச்சார்னாக்கா கல்கத்தாவில் அவர் அமைத்திருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா கருவூலம் முர்ஷிதாபாத்திலிருந்து வங்காளத்திற்கு மாற்றப்பட்டது. இது வந்து 1772 கல்கத்தா வங்காளத்தின் தலைநகராக மாறியது. ஃபஸ்ட் வந்து பார்த்தோம்னா வந்து இப்படி கூட கேட்கலாம். அதாவது முதல் முதல்ல கலெக்டர்களை நியமித்த கவர்னர் யார் அப்படின்னு கேட்டாலும் நம்ம வந்து வாரன் ஹேஸ்டிங்ஸ் தான். ஸோ அவர் வந்து முதல்ல வந்து கலெக்டர் நியமித்தார். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 1772 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிலக்குத்தகை திட்டத்தை கொண்டு வந்தார். ஓகேங்களா? வரி வசூல் செய்வதற்கு திவான்களை நியமித்தார். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து அவருடைய வருவாய் சீர்திருத்தம், நில குத்தகை திட்டம். இது அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு சிறு மாறுதல் பண்ணார். அது என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ஹேஸ்டிங்ஸோட வருவாய் சீர்திருத்தங்கள் அது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 1776 புதிய வருவாய் சீர்திருத்தங்களை மாற்றி அமைத்தார். அதாவது ஏற்கனவே இருந்த வருவாய் சீர்திருத்தங்கள், அதாவது நில குத்தகை சட்டத்தை ஒரு வேறு ஒரு வடிவமாக அதில் ஒரு வேறு சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். இப்போ முன்னாடி வந்து 5 ஆண்டிற்கு பதில், அதாவது குத்தகை நிலவங்கள் வந்து 5 ஆண்டாக இருந்ததை வந்து ஒரு ஆண்டு காலத்திற்காக குத்தகை விடப்பட்டது. 5 ஆண்டுங்கிறத மாற்றி ஒரு ஆண்டு காலத்திற்கு குத்தகையாக விடப்பட்டது. இதில் வந்து ஜமீன்தார்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. அதாவது ஆங்கிலேயர்கள் வந்து இங்கே இந்தியாவில் வந்து குத்தகை எடுக்கிறதுக்கும் அனுமதிக்கப்பட்டது. ஜமீன்தார்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. அப்புறம் மாநில மன்றங்கள் கலைக்கப்பட்டன. கலெக்டர்களாக கம்பெனி ஆட்கள் நியமிக்கப்பட்டனர். இந்த முதல் இதில் வருவாய் சீர்திருத்தத்தில் இருந்த மன்றங்கள், அதாவது திவான்களை மேற்பார்வையிடுகின்ற அந்த மன்றங்கள் கலைக்கப்பட்டது. அடுத்தோடு மட்டும் இல்லாமல் இந்த கலெக்டர்கள் எல்லாமே ஆங்கிலேயர்களால் ஆங்கிலேய அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டார்கள். வருவாய் வாரியங்களுக்கு அதிக அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டன. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து இந்த வருவாயை வந்து அதாவது இந்த வருவாய் வரி வசூல் செய்கிறதுக்கான ஒரு வாரியம் உருவாக்கப்பட்டது. வருவாய் வாரியம் உருவாக்கப்பட்டது. அந்த வாரியங்களுக்கு அதிக அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டது. கலெக்டர்களுக்கு அதிகாரங்கள் குறைக்கப்பட்டது. ஓகேங்களா? இது வந்து புதிய வருவாய் சீர்திருத்தங்கள் 1776 அவர் கொண்டு வந்தார். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேஸ்டிங்ஸ் கொண்டு வந்த வருவாய் சீர்திருத்தங்கள், அதாவது ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட அந்த நிதி நிலைமையை சீர் செய்வதற்காக அவர் வந்து ஏற்படுத்திய ஒரு சீர்திருத்தங்கள். இதில் என்ன குறைகள் அப்படி இருந்ததுன்னு பார்த்தாக்கா, எதற்காக இந்த சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டதோ அதற்கான முழுமை இந்த சீர்திருத்தத்தில் நடைபெறவில்லை. இப்போ வந்து உழவர்களின் குறை நீங்கவில்லை, உழைத்தவனுக்கும் காசு கிடையாது, அதேமாரி கம்பெனி வருவாயும் அதிகரிக்கவில்லை. ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடைய ப்ராஃபிட்ஸும் அந்த ஃபண்ட்ஸும் ரைஸ் ஆகலை. ஓகேங்களா? உழவர்களின் குறைகள் நீங்கவில்லை, கம்பெனியின் வருவாயும் அதிகரிக்கவில்லை. கம்பெனி ஆட்கள் மறைமுகமாக குத்தகைக்கு எடுத்து அதிகம் லாபம் பார்த்தனர். இது என்னன்னாக்கா கம்பெனிக்காரவங்களே பினாமி பேரில் வேற ஒரு பேரில் அந்த நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அவங்களே அதில் வந்து வருவாயை அதிகமாக பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ இதில் வந்து வரலாற்று கூட சொல்லுவாங்க, நம்ம ஹேஸ்டிங்ஸ் கூட அவங்க வீட்டில் இருந்த வேலைக்கார பெண் அவங்க வழியாகவும் அந்த குத்தகை நிலத்தை எடுத்தார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் ரிட்டையர் ஆன பிறகு பார்லிமெண்ட்டில் அது அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டாகவும் இது இருந்தது. ஓகேங்களா? அடுத்து கம்பெனி ஆட்கள் மறைமுகமாக குத்தகைக்கு எடுத்து அதிக லாபம் பார்த்தனர். ஓகேங்களா? இத்திட்டத்தால் கிழக்கிந்திய கம்பெனியின் வருவாய் கூடவில்லை. ஓகேங்களா? அப்போ அவர் வந்து பொறுப்பேற்கிறப்போ எந்த மாதிரி இருந்ததோ அதே நிலை தான் இப்பயும் இருந்தது. ஸோ இப்போ வந்து நம்ம வருவாய் சீர்திருத்தங்கள் பார்த்தோம். அடுத்து அவர் கொண்டு வந்த நீதிமன்றங்கள், அது எந்தெந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை அவர் கொண்டு வந்தார் அப்படிங்கிறத அடுத்தது பார்ப்போம். நீதித்துறை சீர்திருத்தங்கள். இப்போ வந்து இவர் வந்து பொறுப்பேற்கும் பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முகலாயர் காலத்தில், அதுக்கப்புறம் வந்து இதெல்லாமே வந்து நிறைய நீதித்துறையில் நிறைய ஊழல்கள், லஞ்சம் இந்த மாதிரிலாம் நிறைய ஒழுங்கீனங்கள் இருந்தது. ஓகேங்களா? அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஜமீன்தார்கள் இவங்கெல்லாம் வந்து எப்படின்னாக்கா தங்களுடைய சுய லாபத்துக்காகவும் அப்புறம் தங்களுடைய மனைவி விருப்பம், இந்த மாதிரி உறவினர்கள் விருப்பம், அந்த மாதிரி அவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப தான் வந்து இந்த தீர்ப்புகள்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ வங்காளத்தில் நீதி விசாரணை ஒழுங்கீனமாக இருந்தது. ஓகேங்களா? லஞ்சம் ஊழல் அதிகமாக காணப்பட்டது. ஸோ நீதித்துறை சீர்திருத்தம் வந்து இது அதனால் இந்த காரணத்தினால அவர் வந்து ஒரு நீதித்துறை இதை கொண்டு வந்தார். அப்போ பார்த்தோம்னாக்கா திவானி அதாலத், இது என்னன்னு கேட்டானாக்கா சிவில் கோர்ட்டு. ஓகேங்களா? திவானி அதாலத் ஆர் சிவில் கோர்ட்டு, இது வந்து இது ஒரு மாவட்ட சிவில் நீதிமன்றம். அந்தந்த மாவட்டங்களில் இருக்கிற இப்போது இருக்கிற அதே மாதிரியான சிவில் கோர்ட் வந்து ஃபஸ்ட்டு அவர் வந்து கொண்டு வர்றார். அதனுடைய தலைவர் வந்து கலெக்டர் தான் இருந்தார். இப்போது இந்த சிவில் கோர்ட்டோட தலைவர் கலெக்டராக நியமிக்கப்பட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா இது அந்த கோர்ட்டில் தீர்ப்பு சொல்கிற அதிகாரமும் அந்த கலெக்டருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இது வந்து திவானி அதாலத் அப்படிங்கிறது என்னன்னாக்கா ஒரு சிவில் கோர்ட், இது மாவட்ட சிவில் நீதிமன்றம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தோம்னாக்கா இந்துக்களுக்கு இந்து மத சட்டப்படியும் முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் மத அவர்களுடைய வழக்கப்படி, அதாவது ஒவ்வொரு மதத்திற்கான அந்த என்னென்ன இருந்ததோ அந்த அதற்கு ஏற்ப அந்த சட்டங்களை அமைத்து அதுக்கான தண்டனைகளை அவங்க வழங்கினாங்க. ஓகேங்களா? இப்போது திவானி அதாலத்துன்றது ஒரு சிவில் கோர்ட்டு, அது மாவட்ட நீதிமன்றத்தும் இதனுடைய தலைவர் கலெக்டர், அது ஒரே தீர்ப்பு கூறும் அதிகாரமும் படைத்தவராக இருந்தார். இதில் வந்து தீர்ப்பு சொன்னது வந்து இந்துக்கள் இந்துக்கள் மத சட்டப்படியும் முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்கள் மத சட்டப்படியும் அமைத்தாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சதர் திவானி அதாலத், அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா மாநில உயர் நீதிமன்றம். ஏதாவது இந்த சிவில் கோர்ட் வந்து இங்கே எதுனா ஒரு மேல்முறையீடு அப்படின்னு சொன்னாக்கா இது வந்து நேராக இந்த சதர் திவானி அதாலத்துக்கு அவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து கல்கத்தாவில் அமைக்கப்பட்ட சிவில் மேல்முறையீட்டு நீதிமன்றம். ஓகேங்களா? இதில் வந்து திவானி அதாலத்தில் இருந்து வரும் மேல்முறையீட்டு வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு வழங்கும். ஓகேங்களா? இது என்னன்னு கேட்டால் மாவட்டத்திலேருந்து வர்ற மாநில ஹைகோர்ட், இது வந்து அங்கே இருக்கிற சிவில் மேல்முறையீட்டு வழக்குகளை அந்த நீதிமன்றம் விசாரிக்கும். அப்போது வந்து திவானி அதாலத்திலேருந்து வர்ற அந்த கேஸுகளை அது வந்து விசாரித்து தீர்ப்பு வழங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து யார் இதுக்கு வந்து தலைவராக இருந்தாக்கா மிக்குயர் நீதிமன்றத்தின் தலைவரே எதற்கும் தலைவராக இருந்தார். இது இந்த மிக்குயர் நீதிமன்றமும் அது கல்கட்டாவில் தான் இருந்தது. அது நம்ம இதுக்கு அடுத்தது நம்ம அதை பார்க்குறோம். ஸோ வாரன் ஹேஸ்டிங்ஸ் கொண்டு வந்த நீதித்துறை சீர்திருத்தங்களில் ஃபர்ஸ்ட் வந்து திவானி அதாலத், அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சதர் திவானி அதாலத். ஓகேங்களா? ஸோ அடுத்து இதே மாதிரி கிரிமினலுக்கு ஒரு மாவட்ட நீதிமன்றம், மாநில நீதிமன்றம், அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்தார். இப்போ அதேமாதிரி பார்த்தோம்னாக்கா அடுத்து வந்து கிரிமினல் கோர்ட்ஸ். இது என்னென்னு பார்த்தோம்னாக்கா பௌஜ்தாரிக் அதாலத். இது வந்து என்னன்னாக்கா நம்ம வந்து முன்னாடி சிவில் கோர்ட்ஸ் பார்த்த மாதிரி, கோர்ட் பார்த்த மாதிரி ஹேஸ்டிங்ஸோட கிரிமினல் கோர்ட்டுக்குன்னு ஒரு தனி நீதிமன்றத்தை அமைத்து கொடுத்தார். இது வந்து கம்பெனியில் உயர் பதவி வகித்து வந்த இந்தியர்களின் தலைமையில் இயங்கியது. ஓகேங்களா? இது வந்து இந்த யாரால் இந்த கோர்ட் இயங்குனதுனாக்கா இந்தியர்களால் தான். அதாவது ஆங்கிலேய ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் உயர் பதவி வகித்த இந்தியர்கள் தலைமையில் இயங்கியது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் என்ன வழக்குகள் விசாரிக்கப்படும் இந்த கோர்ட்டில் அப்படின்னு பார்த்தா ஒன்லி கிரிமினல் கோர்ட். ஸோ முன்னாடி பார்த்தது சிவில் கோர்ட்ஸு, இது வந்து கிரிமினல் கோர்ட்ஸு. அது கிரிமினல் கோர்ட் அந்த மாதிரியான விசாரணைகள் மட்டுமே இங்கே நடைபெற்றது. அதே மாதிரி தான் சிவில் கோர்ட்டில் என்ன சட்டங்கள் இருந்ததோ அந்தந்த அவரவர் மத சட்டப்படியே இங்கேயும் வந்து தீர்ப்புகள் விசாரித்து நீதி வழங்கப்பட்டது. அது அடுத்தது பார்த்தோம்னாக்கா சதர் நிசாமத் அதாலத், சீஃப் கிரிமினல் கோர்ட்டு. அங்கே எப்படி நம்ம கீழ் கோர்ட்டு சிவில் பார்த்தோமோ அதேமாரி ஹை கோர்ட் கிரிமினல் பார்த்தோமோ இங்கே அதே மாதிரி சீஃப் கிரிமினல் கோர்ட்டும் இது ஒன்று அமைந்திருந்தது. இது வந்து கீழ் நீதிமன்றங்களில் விதிக்கப்படும் சொத்துக்களை பறிமுதல் செய்தல் மற்றும் மரண தண்டனை ஆகியவை இந்த நீதிமன்றத்தில் அனுமதிக்கு பிறகு வழங்கப்படும். இது என்னன்னு கேட்டோம்னாக்கா இந்த மாதிரி கீழ் கோர்ட்டில் வந்து ஒரு சொத்தை வந்து இது அரசாங்கம் பறிமுதல் பண்ணணும், இல்லை ஏதாவது வேறு ஏதாவது தண்டனைகள் சிவில்லே ஆகட்டும் கிரிமினல் ஆகட்டும் தூக்கு தண்டனை மரண தண்டனை, ஸோ அதெல்லாம் வந்து இந்த கோர்ட்டு தான் வந்து கடைசியாக வந்து இதை வந்து ஃபைனல் பண்ணும். இந்த கோர்ட்டில் வந்து தான் இது மீண்டும் அது விசாரிக்கப்பட்டு அதுக்கு பிறகு இங்கே தான் இதனுடைய அனுமதி வந்து அந்த தண்டனைக்கான அனுமதிகள் இங்கே மட்டும்தான் வழங்கப்பட்டது. இதில் கவர்னர் ஆலோசனை குழு மற்றும் ஒரு நீதிபதி தலைமையில் இயங்கியது. இது யார் இந்த கோர்ட்டை வந்து இயக்குனாங்க அப்படின்னாக்கா கவர்னர் ஆலோசனை குழு. இப்போ யார் கவர்னராக இருந்தானாக்கா வாரன் ஹேஸ்டிங். அவரோட தலைமையில் ஒரு ஆலோசனை குழு நியமிக்கப்பட்டது இந்த நீதிமன்றத்துக்காக. அவர்கள் குழுவும் அந்த குழுவும் ஒரு நீதிபதி தலைமையிலும் இந்த கோர்ட் இயங்கியது. ஓகேங்களா? இது அடுத்தது பார்த்தோம்னாக்கா இன்னும் என்னென்ன பண்ணியிருக்கார் கோர்ட்டுங்கிறதை இது பார்ப்போம். அடுத்து பார்த்தோம்னா ஹேஸ்டிங்ஸோட நீதித்துறை சீர்திருத்தங்களில் மிக்குயர் அதாலத். இது என்னன்னு பார்த்தோம்னா சுப்ரீம் கோர்ட். இது வந்து 1773 ஒழுங்குமுறை சட்டம், அதாவது பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தினால் இயற்றப்பட்ட ஒழுங்குமுறை சட்டத்தின்படி, பட்டய சட்டத்தின்படி கல்கத்தாவில் ஒரு உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்தியாவில் ஒரு சுப்ரீம் கோர்ட் தொடங்கப்பட்டது கல்கட்டாவில். அது வந்து 1773 பட்டய சட்டத்தின்படி கல்கத்தாவில் ஒரு உச்ச நீதிமன்றம் தொடங்கப்பட்டது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யார் வந்து இதில் பொறுப்பில் இருந்தால், தலைவராக இருந்தா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு தலைமை நீதிபதியும் இரு துணை நீதிபதியும் பணியாற்றினார். ஓகேங்களா? இந்த கோர்ட்டில் வந்து முக்கியமாக வந்து ஒரு தலைமை நீதிபதியும் அதற்கு கீழே இரு துணை நீதிபதியும் பணியாற்றினர். அனைத்து நீதிமன்ற மேல்முறையீடுகளும் ஆங்கிலேயர் சம்பந்தப்பட்ட வழக்குகளும். இதில் பார்த்தோம்னாக்கா கீழே இருந்த மற்ற சிவில் கோர்ட்ஸு, கிரிமினல் கோர்ட்ஸு, அதோடு மட்டும் இல்லாமல் ஆங்கிலேயர் சம்பந்தப்பட்ட வழக்குகள், அந்த என்னென்ன வழக்குகள் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அதிகாரிகளாகட்டும் இல்லை ஆங்கிலேயர்கள் என்னென்ன வழக்குகள் இருந்ததோ அதுவும் இந்த கோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் விசாரிக்கப்பட்டது. இந்த தலைமை நீதிபதிகள் எல்லாமே வந்து ஆங்கிலேயர்களால் நியமிக்கப்பட்டார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இதில் ஆங்கில சட்டத்தின்படி தான் வழக்குகள் நடைபெற்றது. இப்போ வந்து கீழ்கோர்ட்லலாம் பார்த்தோம்னாக்கா இந்து சட்டப்படி, முஸ்லீம் சட்டப்படி, இந்த மாதிரி நிறைய அவங்கவுங்க மத சம்பிரதாய சட்டப்படி தான் கீழ்கோர்ட்டுகள் இயங்கி வந்தது. ஆனால் இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து ஆங்கில சட்டத்திட்டத்தின்படி தான் இந்த கோர்ட் வந்து விசாரிக்கப்பட்டது. இதன் முதல் தலைமை நீதிபதி சர் எலிஜா இம்ஃபே ஆவார். இது வந்து ரொம்ப முக்கியமானது. இதை பார்த்தோம்னாக்கா தலைமை நீதிபதி, அதாவது முதல் தலைமை நீதிபதி சர் எலிஜா இம்பே, இவங்க தான் வந்து முதல் முதல்ல இந்த சுப்ரீம் கோர்ட்டோட ஃபஸ்ட் ஜட்ஜாக, தலைமை ஜட்ஜாக இதில் பணியாற்றினாங்க. ஓகேங்களா? ஸோ வாரன் ஹேஸ்டிங்ஸ் வந்து நீதித்துறைக்கு நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். அது வந்து மாவட்ட ரீதியான சிவில் கோர்ட்ஸு, அப்புறம் மாநிலத்தில் மேல்முறையீடு செய்கிறதுக்கான சிவில் கோர்ட்ஸு, அப்புறம் கிரிமினல் கோர்ட், அதே மாதிரி அப்போ பார்த்தோம்னாக்கா அப்புறம் சுப்ரீம் கோர்ட், இது எல்லாமே வாரன் ஹேஸ்டிங்ஸோட நீதித்துறை சீர்திருத்தங்கள். இப்போ அதை பார்த்தீங்கன்னா இந்த சட்ட தொகுப்பு, இது முதல்ல கோர்ட்டு அப்படின்ற இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா முகலாயர் காலத்துலலாம் வந்து அந்த திவான்கள், ஜமீன்தார்கள், அதோடு மட்டும் இல்லாமல் இந்த அரசவைகள், அதில் தான் வந்து விசாரணைகளாக நடைபெற்று வந்தது. முதல் முதலாக இந்த மாதிரி ஒரு நீதிமன்றங்கள் அப்படின்ற ஒரு அமைப்பை வாரன் ஹேஸ்டிங்ஸ் கொண்டு வந்தார். அதுக்கான சட்டங்களையும் தொகுத்து கொடுத்தார். இது என்னன்னு பார்த்தோம்னாக்கா இந்து முஸ்லீம் சட்டங்கள் மத சம்பிரதாயப்படி தொகுக்கப்பட்டன. ஓகேங்களா? ஏற்கனவே இந்த வந்து முகமதியர் சட்டங்கள் வந்து அவுரங்கசீப் காலத்திலேயே நல்ல முறையில் தொகுக்கப்பட்டிருந்தது. இஸ்லாமிய சட்டங்கள் அவுரங்கசீப் காலத்தில் இருந்த அதே சட்டத்தை அதை வந்து நல்லா அவர் வந்து யூஸ் பண்ணிட்டார். அதோடு மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் வந்து இப்போ இருக்கிற மாதிரி ஒரு லாயர்ஸ், அந்த யார் நம்ம வழக்கு தொடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த சட்ட முறைமைகளை விளக்கி கூறுவதற்கான சட்ட வல்லுநர்களையும் இந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் இந்த முறையில் கொண்டு வந்தார். அப்போது இந்து முஸ்லீம் சட்டங்கள் மத சம்பிரதாயப்படி துவக்கப்பட்டது. அதே மாதிரி நிறைய சமஸ்கிருத வித்வான்களை கொண்டு இந்து சட்டங்களையும் இந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் தொகுத்தார். இந்த சட்டங்கள் வந்து பெர்சிய மொழிக்கு மொழி மாற்றப்பட்டது. அப்போ வந்து அலுவல் மொழி வந்து பெர்சிய மொழியாக தான் இருந்துட்டு இருந்தது. அதை வந்து இந்த சட்டங்கள் அனைத்தையும் இந்து முஸ்லீம் சட்டங்களை தொகுத்ததை அதை வந்து பெர்சிய மொழிக்கு மொழி மாற்றம் செய்யப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஹல்கன் என்ற ஆங்கிலேயரால் இந்த சட்டங்கள் ஆங்கில மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்டது. ஓகேங்களா? இதையும் ஒரு வந்து ஆங்கிலேயருக்கு ஆங்கில மொழிக்கும் ஹல்கெட் என்ற ஒரு ஆங்கிலேயரால் இந்த சட்டங்கள் ஆங்கில மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்டது. ஓகேங்களா? ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்த காலகட்டம் முழுவதும் இந்த நீதிமன்ற வளாகத்தில் இந்த நீதிமன்றங்கள் எப்போதும் போல செயல்பட்டது. அதாவது அவங்க எப்போ வந்து இந்த காலனி ஆதிக்கத்தை தொடங்கினார்களோ, அதாவது காலனி ஆதிக்கம்னா ஏகாதிபத்தியத்தை நாடு பிடிக்கும் கொள்கையில் அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் அவங்க வந்து அதிகாரத்தை கையில் எடுத்தாங்களோ, ஆட்சி செய்யும் அதிகாரத்தை அன்னையிலேருந்து 1947 அவங்க வெளியில் போகிற வரைக்கும் இந்த கோர்ட் எல்லாமே, இந்த civil court, criminal court Warren Hastings கொண்டு வந்த நடைமுறைப்படியே அப்படியே கடைசி வரைக்கும் இதை பின்பற்றினார்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ வாரன் ஹேஸ்டிங்ஸ் கொண்டு வந்த நில குத்தகை, அதை எப்படி வருவாய் எப்படி பெருக்கிறது, அந்த திட்டங்களை பற்றி சீர்திருத்தங்களை பற்றி பார்த்தோம். அடுத்து நீதித்துறை சீர்திருத்தங்களை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வாரன் ஹேஸ்டிங்ஸோட ரொம்ப முக்கியமான ஒரு இந்தியாவில் கொண்டு வந்த ஒரு பெரிய சீர்திருத்தம்னா இந்த கோர்ட் மெத்தட். அதை வந்து எல்லாரும் வந்து ஒரு முக்கியமாக அதை வந்து வாரன் ஹேஸ்டிங்கோட ஒரு பெரிய கொடையாக சொல்லுவாங்க. ஸோ இப்போ அடுத்து வந்து அவர் வந்து வருவாய்த்துறைக்கு, அதாவது வரி இந்த மாதிரி துறைக்கு என்னென்ன பண்ணார், காவல்துறை என்ன பண்ணார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். நம்ம இப்போது வாரன் ஹேஸ்டிங்ஸோட நீதித்துறை சீர்திருத்தங்கள் பார்த்தோம். அடுத்து பார்த்தோம்னாக்கா பொருளாதார வாணிப சீர்திருத்தங்கள். இதை வந்து என்னென்ன ஒரு நடைமுறைப்படுத்தினார் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, தஸ்தக்குகள் என்னும் இலவச சீட்டு முறையை ஒழித்தார். அதாவது தஸ்தக்குகள் என்னும் இலவச சீட்டு முறையை ஒழித்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டு வாணிபத்தை பெருக்கவும் வாணிப உரிமையை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கவும் வரி வசூல் நிலையங்களை குறைத்தார். ஏற்கனவே இருந்த நிறைய வரி வசூல் நிலையங்களை வந்து அவர் குறைத்து ஒரு அதாவது எண்ணிக்கையில் ஒரு மொத்தமே வங்காளத்தில் ஒரு 5 டாக்ஸஸ் ஆஃப் ஹவுசஸை வந்து அமைத்திருந்தார். மித்தம் இருந்த எல்லாத்தையும் அவர் குறைத்தார். அது ஓகேங்களா. உள்நாட்டு வாணிபத்தை பெருக்கவும் வாணிப உரிமையை தவறாக பயன்படுத்துவதை, இது வந்து ஆங்கிலேயர்கள் அதாவது இந்த வியாபாரத்தை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கவும் இந்த டாக்ஸஸ் ஆஃப் ஹவுசஸ் வந்து குறைச்சிருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா நெசவாளர்களின் வறுமை நிலையை மாற்றி வாழ்வாதாரம் மேம்பட வழிவகை செய்தார். ஓகேங்களா. அவர்களுடைய மேம்பாட்டுக்காக நிறைய பொருளாதார சீர்திருத்த வாணிப சீர்திருத்தங்களை அவர் கொண்டு வந்தார். இவரோட காலத்தில் தான் வந்து சிக்கா ரூபாய் நாணயம் அது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. வாரன் ஹேஸ்டிங்ஸ் காலத்தில் தான் சிக்கா ரூபாய் நாணயம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா உப்பு அபினி இந்த வியாபாரத்தை வந்து கம்பெனியினுடைய கீழ், அதாவது கம்பெனியினுடைய கீழ் வியாபாரத்தின் கீழ் கொண்டு வந்தார் இந்த இதை உப்பு அபினியை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான முன்கட்டண அஞ்சல் முறை. இது வந்து என்னன்னாக்கா இப்போ வந்து ஸ்டாம்பிங் மெத்தடு. ஸோ இதை வந்து ஒரே மாதிரியான முன்கட்டண அஞ்சல் முறை. முன்னாடி வந்து நம்ம வந்து போஸ்டல் வந்து முன்னாடி யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்க தான் வந்து பெறுறவங்க தான் வந்து அந்த பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தது. இதை வந்து ஒரே மாதிரியான முன்கட்டண அஞ்சல் முறையை அறிமுகப்படுத்தினார். இப்போ அனுப்புகிறவங்களே அதே மாதிரி முன்னாடியே கேஷ் கட்டி அனுப்புகிற மாதிரியான ஒரு முறையை அறிமுகப்படுத்தினார். அதே மாதிரி அனைத்து உள்நாட்டு உற்பத்தி பொருளுக்கும் வெளிநாட்டு உற்பத்தி பொருளுக்கும் அவர் வந்து 2.5, அதாவது 2.5% வட்டி வரி விகிதத்தை அமுல்படுத்தினார். அடுத்து 1778 இந்தியா இங்கிலாந்திற்கு செங்கடல் வழியாக செய்தி தொடர்பினை ஏற்படுத்தினார். இது வந்து வாரன் ஹேஸ்டிங்ஸ் தான் முதல் முதல்ல இங்கிலாந்திற்கும் செங்கடல், அதாவது இந்தியாவுக்கும் இங்கிலாந்திற்கும் ஒரு செய்தி தொடர்பை ஏற்படுத்தினார். அடுத்து கல்கத்தாவில் வங்கி ஒன்று நிறுவப்பட்டது. அப்புறம் வந்து இந்த திருமண வரி, அரசுக்கு செலுத்த வேண்டிய திருமண வரி நீக்கப்பட்டது. ஓகேங்களா. இதெல்லாம் வந்து பொருளாதார வாணிப சீர்திருத்தங்கள் நம்ம வாரன் ஹேஸ்டிங்ஸ் கொண்டு வந்த சீர்திருத்தங்களில் இதுவும் வந்து முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் கொண்டு வந்ததில் நீதித்துறை, அடுத்து காவல்துறை. இது வந்து முதல் முதல்ல காவல் நிலையங்களை வந்து இவர் வந்து உருவாக்கினார். இப்போ வந்து மாவட்டந்தோறும் காவல்துறை அதிகாரிகளை நியமித்தார். அதாவது இப்போ இருக்கிற எஸ்பி மாதிரி. அப்போ வந்து ஒவ்வொரு மாவட்டந்தோறும் அந்த மாவட்டத்தில் ஒரு தலைமை காவல் அதிகாரி, சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ் மாதிரியான ஒரு அதிகாரிகளை நியமித்தார். அடுத்து மாவட்டங்களின் பல பகுதிகளில் காவல் நிலையங்களை அமைத்தார். ஓகேங்களா? இப்போ இருக்கிற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லாம் அப்பயும் வந்து நிறைய இடங்களில் அந்த வங்காளத்தினுடைய பல பகுதிகளில் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ஸை காவல் நிலையங்களை அமைத்தார். இதன் மூலம் தக்கர் மற்றும் பிண்டரிகளை வங்காளத்தை விட்டு ஓட விரட்டினார். அதாவது அந்த காலகட்டங்களில் பிண்டரிகள், தக்கர்கள் என்ற ஒரு பெரிய கொள்ளை கூட்டம் இருந்தது. அது வந்து இந்தியாவில் இருந்தது. அவங்க வந்து அதிகமாக வந்து கொலையும் கொள்ளையும் செய்யக்கூடியவர்கள், எதற்கும் அஞ்சாதவர்கள். அவர்களுடைய அந்த வழிப்போக்க கொள்ளையர்களை தடுத்து அவர்களுக்கான தண்டனையும் வழங்கினார். அதோடு மட்டும் இல்லாமல் அவங்க வந்து வங்காளத்தை விட்டு பிற பகுதிகளுக்கும் அவங்க வந்து விரட்டி அடிக்கப்பட்டார். ஸோ தக்கர் பிண்டரிகளை அடக்கினார். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதுக்கப்புறம் நிறைய தக்கர் பிண்டரிகளை பற்றின நிறைய பேர் வந்து ஒவ்வொரு கவர்னர்ஸும் இதுக்கான நடைமுறைகளை எடுத்துகிட்டு தான் இருந்திருக்காங்க. இதில் வந்து வாரன் ஹேஸ்டிங்ஸு ஒரு முக்கியமாக இந்த தக்கர் பிண்டரிகளுக்கான முதல் நடவடிக்கையை இவர் வந்து தொடங்கினார். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து வாரன் ஹேஸ்டிங்ஸோட நிலக்குத்தகை திட்டம், அடுத்து நீதித்துறை சீர்திருத்தங்கள், பொருளாதார சீர்திருத்தங்கள் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம இதுக்கப்புறம் வந்து அந்த 1773ல் இருந்த பட்டய சட்டங்கள், அப்புறம் அந்த அதில் என்னென்ன கொண்டு வரப்பட்டது அது எல்லாமே பார்ப்போம். நம்ம இந்த பார்த்துட்டு இருக்க இந்த வாரன் ஹேஸ்டிங்ஸோட தொடர்ச்சி நம்ம அடுத்து வர்ற எபிசோடில் நம்ம பார்க்கலாம். இந்த யூடியூப் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், ஒரு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.